இருக்கும்.
இஸ்லாம்.
வெளிநாட்டுங்களில் வந்து இந்த கேம்லாம் தடை செஞ்சுருக்காங்க. ஆனால் இந்தியாவில் அந்த மாதிரி கிடையாது. இந்த இளம் பிள்ளைகள் ரொம்ப கேம் பார்த்து கெட்டு போயிடுறாங்க. அல்லாஹ் குரானில் என்ன சொல்கிறான்னா, நாவால் உங்களோட நாசத்தை தேடி கரத்தால் அப்படின்றாங்க.
ம் ம்
அப்புறம் அர்ஷோட நிழலில் வந்து அல்லாஹ் வந்து 7 பேருக்கு அந்த நிழலை தரேன்றா. அதில் வந்து வாலிப வயசில் இருக்கிறவங்களுக்கு, அந்த வாலிப வயசில் நம்ம எப்படி பள்ளியோட தொடர்புண்டு தொழுவை எல்லா ஜமாத்து எல்லாத்துக்கும் போய், ஆனால் இப்போ இருக்க பிள்ளைங்க வந்து அந்த மாதிரி இல்லை. தொழுவ போக சொன்னால் போக மாட்றாங்க. கேம்லேயே உமா அப்பா கூப்பிட்டா கூட அது காதில் கூட விட மாட்டேங்குது. கேமு கேமு கேமு, எப்போ நேரம் கேமு தான். நீங்கள் அவங்களுக்கு அறிவுரை சொல்லணும்.
அதாவது கேம் சம்பந்தமாக ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஆண்கள் பெண்கள் பாகுபாடு இல்லாமல் செல்போனில் எந்நேரம் பார்த்தாலும் கேம் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இது வந்து சரியா? வெளிநாடுகள்ல எல்லாம் பல கேம்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே ஒரு சில கேம்களுக்கு தடை அப்படிலாம் இருந்தாலும் கூட அதை தாண்டி பலரும் அதில் ஆர்வம் காட்டுறாங்க, தொடர்ச்சியாக பல நேரங்கள் அதில் செலவிடுறாங்க. இதுக்கு என்ன மார்க்கத்தின் அறிவுரை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம மார்க்கத்தினுடைய அறிவுரையை கண்டிப்பாக நம்ம இந்த தலைமுறைக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாக யாராக இருந்தாலும், ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும், இந்த செல்ஃபோனில் குறிப்பாக வளரக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள்னால் செல்ஃபோன் பயன்பாடுங்கிறது ரொம்ப அதிகமான முறையில் இருக்கிறது. நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தினா பிரச்சனை இல்லை. அவங்க பயன்படுத்துறது எல்லாமே சகோதரி அவங்க சொன்ன மாதிரி கேம் விளையாடுறது. அதுவும் சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா, சென்னையில் நமக்கு என்னன்னு தெரியல, வெளியே தான் சென்னையை பொறுத்தவரையிலையும் ஒரு தெருவாக நம்ம பார்க்குறது கிடையாது தானே. மற்ற பகுதிகளில் மாவட்டங்கள்லாம் நம்ம பார்த்தோம்னா இந்த பசங்கள்லாம் சேர்ந்து ஒரு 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 வெளியே உட்காந்துருப்பாங்க, 4-5 பேராக சேர்ந்து வீட்டுக்கு முன்னால் உட்காந்துக்கிட்டு ஒரே சத்தமாக இருக்கும். அவனை அடி இவனை புடின்னு இருக்கும். யாரோட அடிக்க சொல்கிறாங்கன்னு பார்த்தா கேம். 4 பேர் வெளியே இருந்துக்கிட்டு சத்தம் போட்டு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த வீட்டில் விரட்டி விட்டாங்கன்னா எந்த வீடு காலியாக இருக்கோ அதுக்குள்ளே போயிடுறது. காலியாக இருக்கிற வீட்டுக்குள்ளே போய் புடி அடின்னு கிடக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டை நடக்குது போல இருக்கு, என்ன அடி புடின்னு இருக்குதுன்னு வெளியே வந்து பார்த்தா இவங்க தான் கேம் விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி அந்த சிறுவர்கள் கேம் விளையாட்டில் ஈர்க்கப்படக்கூடிய நிகழ்வு ரொம்ப மோசமாக இருக்குது. நம்ம பத்திரிகையெல்லாம் பார்க்குறோம், அதிகமாக சமூக வலைத்தளங்களில் பார்க்குறோம். இந்த கேம் ஆன்லைன் கேம் மூலமாக விளையாண்டு பேரண்ட்ஸும் அவங்க செல்ஃபோனை கொடுத்துட்றாங்க. அதில் அக்கௌண்ட்லாம் இருக்குது, ஜிபே ஃபோன்பே எல்லாமே இருக்குது. அதன் வழியாக ஆயிரக்கணக்கில் இழந்த பெற்றோர்கள் கூடிய கதை நமக்கு தெரியும். ஆயிரக்கணக்கில் இழந்திருக்கிறாங்க. ஒரு சாதாரண ஒரு கேம் விளையாடுறதுக்காண்டி 2000 3000 அவங்க சக்திக்கு அதெல்லாம் ரொம்ப அதிகமான தொகை. அப்படிப்பட்ட தொகையெல்லாம் இழக்கக்கூடிய அளவிற்கு சர்வசாதாரணமாக வந்து ஒரு கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அப்போ இந்த நிலை இருக்கக்கூடாது. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலையும் எல்லை மீறல் எதுலேயுமே கூடாது. வணக்க வழிபாட்டிலேயே மார்க்கம் எல்லை மீறக்கூடாதுன்னு சொல்லுது. தொழுகையில் எல்லை மீறலாமா? எல்லை மீறக்கூடாது. குறிப்பிட்ட நேரம் தொழுகணும், குறிப்பிட்ட நேரம் தூங்கணும், குறிப்பிட்ட நேரம் குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கென்று நேரம் ஒதுக்கணும். அப்போ எல்லாத்துலேயும் பேலன்ஸாக இருக்கணும் தான் மார்க்கம் சொல்லுது. ஒருவர் நான் எந்நேரமும் தொழுது கொண்டே இருப்பேன் என்று முடிவெடுத்தால் இஸ்லாத்தில் அந்த முடிவெடுப்பதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை, அதுக்கு இடமே இல்லை. நீ தொழ வேண்டிய நேரத்தில் தொழு, குடும்பத்தை கவனிக்க வேண்டிய நேரத்தில் குடும்பத்தை கவனி, தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்கு, வெளியில் போய் உழைப்பு செய்ய வேண்டிய நேரத்தில் உழைப்பு செய். இதுதான் மார்க்கம் சொல்லக்கூடிய அறிவுரை. அப்போ வணக்க வழிபாட்டிலேயே எல்லை மீறக்கூடாது என்று சொன்னால் விளையாட்டு என்கிற பேரில் எல்லை மீறலாமா? செல்போனில் கேம் விளையாடுறோங்கிற பேரில் ரொம்ப எல்லை மீறி மணிக்கணக்கில் விளையாடக்கூடியவர்களாம் இருக்கிறாங்க. எந்நேரம் பார்த்தாலும் செல்போனில் உட்காந்துக்கிட்டு மணிக்கணக்கில் கேம் விளையாடுவது, பெற்றோர்கள் அதை வந்து ஆரம்பத்திலேயே தட்டாமல் கண்டிக்காமல் விட்டு விடுவது, அல்லது இவங்க என்ன செய்கிறாங்க, இவங்க இப்போ நிம்மதியாக இருக்கும். பேரண்ட்ஸ்கிட்ட உள்ள ஒரே பஞ்சாயத்து என்ன, பிள்ளைகள் அவன் என்னமோ பண்ணிட்டு போகிறான், நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்ம நிம்மதியாக இருக்கணும். அப்போ என்ன செய்யுது, அப்படி செல்ஃபோனு போ, இந்த கேம் விளையாடு, இந்த கேமை பாரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா ஒரு அரை மணி நேரம் இவங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்கலாம். வீட்டில் இருக்கிற நேரம் ரிலாக்ஸாக இருக்கலாம். இப்போ ஸ்கூல் லீவ் வேறு விட்றாங்களா, பெரிய அதாபாக போயிடும் நினச்சிக்கிட்டு இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியல, லீவ் வேறு விட்றாங்க, இவங்களுக்கு வேறு வழி இல்லையா, இவங்களை அடக்க முடியாதான்னு சொல்லி ஒரு பெரிய பயப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகுது. காரணம் என்னென்னா இது போன்ற ஒரு தேவையில்லாத விஷயங்கள், வெளி விளையாட்டே குறைஞ்சிருச்சு. ஒரு காலத்தில் பிள்ளைங்கள்லாம் வீட்டை விட்டு வெளியே போனாங்கன்னா மாலை நேரம் ஆனது வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க. எல்லாம் அப்படியே கிரிக்கெட் விளையாண்டது போதும், அது விளையாண்டது போதும், வாங்கடா வந்து உள்ளே அடைங்கடான்னு சொல்லுவாங்க. இப்போ உள்ள தலைமுறை எப்படி ஆகிவிட்டது, கையில் ஃபோனை பிடுங்கி வெளியே போயேன்டா, வெளியே போய் விளையாடு, வெளியே போ, அங்கே போ, இங்கே போன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, வீட்டை விட்டு வெளியே போன்னு துரத்துற அளவுக்கு பிள்ளைகளினுடைய விளையாட்டு எல்லாமே வீட்டுக்குள்ளேயே முடங்கி விட்டது. எதுவாக இருந்தாலும் செல்ஃபோன், எதுவாக இருந்தாலும் டேப்லெட், எதுவாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே இப்படிங்கிற ஒரு நிலை மாறுது. இதுக்கு பெற்றோர்கள் நாமும் ஒரு காரணமாயிரும். நம்ம எந்நேரமும் டிவி பார்க்குறோம், அதை அவன் பார்க்குறான். அப்போ பேரண்ட்ஸ் அவங்களும் டிவி தானே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களும் செல்ஃபோனில் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. நம்ம கேம் விளையாண்டா என்ன தப்புங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை அவர்களுக்கு உண்டாக்கப்படுகிறது. அப்போ இதிலிருந்து அவங்கள மீட்டி அவங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லணும். புத்தகங்கள் படி, வா வெளியே போய் விளையாடு, நண்பர்களோடு விளையாடு, பேசு, அது போன்ற பழக்க வழக்கங்களை அவங்களுக்கு நாம் கொடுக்கணும். இது போன்ற விளையாட்டுகளால் ஏற்படக்கூடிய கேம்ஸ் போன்ற தொடர்ச்சியாக அதில் மூழ்கும் பொழுது ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குழந்தைகளுடைய சிந்தனை திறன் பாதிக்கும் அப்படிங்கிறாங்க. வீட்டிலேயே முடங்கி விடக்கூடிய காரணத்தினால அவருடைய செயல்திறன் பாதிக்கும், சமூகத்தை எதிர்கொள்ள தயங்கக்கூடிய ஒரு நிலை உருவாகும். இப்போ இந்த சில சம்பவங்கள்லாம் நம்ம பார்க்குறோம்ல, ஏதாவது ஒரு சின்ன விஷயம் ஏற்பட்டு விட்டால் கூட இந்த மார்க்கு குறைந்து விட்டதுன்னு சொல்லி தற்கொலை பண்ணக்கூடிய நிகழ்வுகள், தாய் வந்து திட்டி விட்டார்கள் அல்லது தந்தை திட்டி விட்டார், கண்டித்து விட்டார் என்பதற்காக வேண்டி வீட்டை விட்டு ஓடிய நிகழ்வு, இதெல்லாம் நடக்கிறதுக்குரிய காரணம் என்ன? ஒரு சின்ன தோல்வியை கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவங்களுக்கு வர்றதில்லை. ரொம்ப பலவீனமானவர்களாக அவங்க உருவாகுறாங்க, மனதளவில் மிக மிக பலவீனமானவர்களாக உருவாகுறாங்க. அதற்குரிய காரணம்லாம் இந்த செல்போன் தான். அது ஒரு காரணம். அது ஏற்படுத்தக்கூடிய அவங்க உலகமே அந்த விளையாட்டு உலகமாக தான் இருக்கு. மனிதர்களுடனான தொடர்பு என்பது குறைந்து விடுகிறது, சிந்தனை திறன் குறைந்து விடுகிறது, மனிதர்களை பற்றியான வாழ்க்கை முறை அது பற்றிய தெளிவு அவங்களுக்கு இல்லாமல் போகுது. அப்ப இந்த விளைவுகள் விபரீதங்களை எல்லாம் அவங்ககிட்ட சொல்லி மார்க்கத்தை நோக்கி அவங்களை இழுக்கணும். ரசூலுல்லாஹ்வுடைய காலகட்டத்தில் உள்ள சிறுவர்கள்லாம் எப்படி இருந்தாங்க? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களாம் ரசூலுல்லாஹ் காலத்தில் சிறுவர் தான், பள்ளிவாசலே கதின்னு இருந்தார். மார்க்கத்தை ஹதீஸுகளுக்காக வேண்டி அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தார்.
8 வயசு 10 வயசாக இருக்கும் பொழுதே குர்ஆனில் பெரிய பெரிய அத்தியாயங்கள், காஃப் அத்தியாயம் இருக்குல்ல, 50வது அத்தியாயம், 50வது அத்தியாயத்திலிருந்து அந்த முடிவு வரையிலையும் குர்ஆன் அது வரையிலையும் மனப்பாடம் செய்து விட்டார்கள். 14 வயசை தாண்டும் பொழுது முழு குர்ஆனையும் மனப்பாடம் பண்ணக்கூடிய பல நபித்தோழர், இளம் நபித்தோழர்கள் பலர் இருந்தாங்க. அப்போ இது மாதிரி உள்ள சஹாபாக்கள், இளம் சஹாபாக்கள், சிறுவர்கள், அவங்க தலைமுறை எப்படி இருந்துச்சு, நீ அது மாதிரி உருவாகணும், மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி முயற்சி செய், குர்ஆனை படி, அதுக்கு உனக்கு என்னென்ன தேவையோ அது என்கிட்ட கேளு என்று அவங்கள நம்ம உருவாக்கணும். அவங்களுக்கு நாம் தான் அறிவுரை சொல்லிட்டு நாம் இன்னொரு பக்கம் செல்ஃபோனை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அறிவுரை பலன் அளிக்காது. அவனை நீ ஃபோன் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேம் விளையாடாத அப்படின்னு சொல்லிட்டு இவர் வாட்ஸ்அப் பார்த்துக்கிட்டே சொல்லுவார். கேம் விளையாடாதன்னா அவன் வாட்ஸ்அப் பார்க்குறத பார்த்துக்கிட்டு எப்படி கேட்பான்? இவர் ஃபேஸ்புக்கில் மூழ்கி கொண்டே கேம் விளையாடாதன்னா அவன் கேட்பானாத? நாமும் பிள்ளைகளுக்கு என்ன கட்டுப்பாட்டை நாம் போடுறோமோ அந்த கட்டுப்பாட்டில் பெற்றோர்கள் நாமும் பொருந்தி போகணும். இந்த நேரத்தில் டிவி பார்க்கக்கூடாதுன்னா டிவி ஆனே ஆகக்கூடாது. நீ மட்டும் டிவி பார்க்கக்கூடாது, நீ வெளியே போ, நான் டிவி பார்ப்பேன்னா, நீ செல்போனை பார்க்கக்கூடாது, நான் பார்ப்பேன்னு சொன்னால், அப்போ பெற்றோர்களை பார்த்தா அவங்க முன்மாதிரியாக எடுத்துக்கொள்கிறார்கள். நாம் எப்படி இருக்கிறோமோ, நம்முடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கிறதோ அதற்கேற்ப தான் அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் உருவாகும், அவர்களுடைய செயல்முறை உருவாகும். நாம் தான் அவர்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுக்கணும். அந்த கடமை முழுக்க முழுக்க பெற்றோர்களை சார்ந்ததாக இருக்கிறது. மார்க்கத்தின் செய்திகளை அவர்களுக்கு தொடர்ச்சியாக நம்ம வலியுறுத்தணும்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.